ஹே கைஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் இவங்க எல்லாருமே அவங்களோட ரீசார்ஜ் பிளானோட வேல்யூ, அதாவது அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் கோபம் அடைந்து டக்கு புக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா BSNL side வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்களோட இதில் ஆஃபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மக்களை வந்து அவங்க சைடு ஈர்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அப்படி என்னென்ன ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போறதுக்கு மேலே நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி ஸ்டூடெண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்த காலகட்டத்திலேருந்தே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஃப்ரீயாக கொடுத்துட்டு ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா காசாக மாற்றி விட்டுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கொள்கையுமே. இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் 5Gயா இருக்குது. என்னைக்கு காசாக மாறுதோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சோழியெல்லாம் முடிஞ்சுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா 5Gக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுறாப்புல இருந்துச்சு அப்படின்னா யோசிச்சு பாருங்க நம்ம எவ்வளோ அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பிளான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 2 GB போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையிலையும் பார்த்தோம் அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாச்சு நம்ம மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணாலும் அன்லிமிட்டட் 5G வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது இதுதான். பட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா BSNL சுவிட்ச் ஆயிருந்தீங்க அப்படின்னா BSNL நெட்வொர்க்கோட உண்மையான தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானுமே என்னோட செகண்டரி சிம்மை வந்து பார்த்தீங்கன்னா BSNLக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ண போறேன். ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டு 2 டேஸுக்குள்ளே வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சேஞ்ச் பண்ணிடுவேன். பண்ணதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் BSNL வந்து பார்த்தீங்கன்னா கால் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேட்டாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். 2G இல்லை அப்படின்னா 3G கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அந்த மீடியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 இயர்ஸ்க்கு முன்னால் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்கும். ஜியோலாம் வர்றதுக்கு முன்னால் நம்ம எப்படி டேட்டாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்டு வச்சு சுரண்டையில் எந்த ஸ்பீடில் இருந்துச்சோ அந்த ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரியல் அந்த டேட்டா ஸ்பீடு. பட் 4G அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துக்கு இருக்கோம். இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோ, ஏர்டெல் இவங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசார்ஜ் பிளானை கூட்டின உடனே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட சிம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் பண்ணி BSNL side வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டாங்க. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு அதிரடி ஆஃபரை விட்டதா வந்து பார்த்தீங்கன்னா சில பல நிறுவனங்களான நியூஸ் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 155 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் கால்ஸ் 2 GB data 28 நாளைக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த ஒரு பிளானை இப்போ வந்து ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா 189 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அந்த 189 ரூபாயில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 2 GB data கிடைச்சிரும். ஸோ 28 டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏர்டெல்லோட இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா கம்மி. ஏர்டெல்ல வந்து பார்த்தீங்கன்னா 199 நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 189. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ கொடுக்கக்கூடிய அந்த அதிரடி ஆஃபரு. இந்த ஆஃபர் வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு கால்ஸ் மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒய்ஃபை இருக்குப்பா அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு டேட்டாஸ் வந்து தேவைப்படாது, நான் வெளியில கீழே போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வாட்ஸ்அப்பில் எதுவும் மெசேஜ் பண்ணுறதுக்கு மட்டும் போதும் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த ஜியோ ஃபோன்ஸ் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆஃபர்ஸ் இருக்குது. பட் இந்த நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் செட்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பார்த்தீங்கன்னா பண்ணலாம். இந்த ஆஃபரை பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவோட அதிரடி ஆஃபர்ஸ்லாம் நம்பாமல் நம்ம BSNL side support கொடுத்தோம் அப்படின்னா மேபி ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா BSNL வந்து அப்கிரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.